கொலுசுகள் கீர்த்தனை யாரந்த தேவதை, விழிகளில் விரிகிறாள் யாரந்த தாமரை. இது ஒரு புதுவித பரவசம், மயக்குது இசை என்னும் அதிசயம்.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வேலை போயிட்டுருக்குன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும். வீட்டில் வந்து நிம்மதியாக உக்காரணுன்னா அடுப்பு வீடுலாம் கொஞ்சம் சுத்தமத்தமாக இருந்தால் தான் மனசு கொஞ்சம் நிறைவாக இருக்கும். அதனால் நம்ம ஊருக்கு எங்கேயாவது வெளில போகும்போதே சுத்தம் பண்ணி வச்சுட்டு போயிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும்ல. அதனால் இப்போ க்ளீனிங் வேலை தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் நல்லா தொடச்சி போட்டுட்டு டீ போட்டுட்டு கொஞ்சமாக இந்த ஆவாரம் பூ இல்லை, அதனால் வந்து இந்த கொய்யா இலையை தான் சுகருக்காக கொதிக்க விட போகிறேன். இன்னும் வந்து தாம்பழத்தெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். நம்ம அங்கே பழம் அதெல்லாம் வைக்கிறதுக்காக தாம்பழம் ஒரு 10 தாம்பழம் எடுத்திருக்கேன். அதெல்லாம் கழுவி காய வச்சு மதியம் போல் தான் நம்ம போகிறோம். ஏன்னா காலையிலேயே போல் நம்மளுக்கு தான் எவ்வளோ நேரம் கிடைச்சாலும் நேரங்கிறதே பத்த மாட்டேங்குதே. அடுப்பை பாருங்கள் எவ்வளோ கொடூரமாக கிடக்குன்னு. வீடியோ எடுக்கும்போது மட்டும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு வச்சுப்பேன். இன்றைக்கி வந்து அப்படியே லைவாகவே காட்டுறேன். இப்படி தாங்க இருக்கும். ஒரு ஒரு சமையலுக்கு அப்புறமும் இந்த மாதிரி தான் இருக்கும். அவசரம் அவசரம் சமைக்கிறதுனால காலையிலே வந்து
அக்கா போய் குளிக்க சொல்லிட்டியா? தனியா நான் குளிக்க சொல்லிட்டியா?
குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. குட்டிமா மட்டும் படுத்துருக்கு. தொடச்சாச்சு. லாஸ்ட்டாக நல்ல நறுமணத்துக்காக 2 பத்தியை ஏற்றி வைப்போம். ஏதாவது பேட் ஸ்மெல் கிச்சனில் வந்தாலும் நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும்.
நேற்று வச்ச நண்டு குழம்பு வாசனை அடிக்குது.
இந்த கிழங்கு 2 நாள் ஆகுது வாங்கி. இதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோன்னா வீணாக தான் போகும். அதனால் இல்லை, அது வீட்டில் ஆள் இருக்கிறதுனால சாப்பிட்ருவாங்க.
நம்ம போயிட்டு வரும்போது நாரி கிடக்கும்.
இதை செஞ்சு வச்சு அவிச்சு தாளிச்சிட போகிறேன். குக்கரில் போட்டு போயிட்டா ஒரு விசில் போதும்னு நினைக்கிறேன். ஒரு விசில் 2 விசில் போதும்.
தண்ணியை மேலே வச்சிருக்க.
கம்மியாக தான் அத்தை ஊற்றிக்க சொன்னாங்க. மஞ்சத்தூள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பாம நான் என்னென்ன வேலை காட்டிக்கிட்டு இருக்க பாருங்க. அண்ணிலாம் கிளம்பிக்கிட்டு ஓடியார போகிறாங்க.
அத்தை கிளம்பினாலே போதும்.
அத்தை குளிச்சுட்டாங்க. நான் மட்டும்தான் பாண்ட மாதிரி நிற்கிறேன். ஆவாரம் பூ தான் இல்லையே. கொய்யா இலையை கிள்ளி போட்டு ஒரு 10 கொய்யா இலை. இந்த சுகருக்கெலாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இந்த
கேஸ் ஆன் பண்ணிட்டு அடுப்பை பற்ற வை.
ஐயோ இந்த சுகருக்கெலாம் கொய்யா இலை சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த ஹைப்ரிட் இலைலாம் இருக்கும்ல, இந்த பெருசு பெருசாக, அது வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்குதுன்னு தெரில. நாட்டு கொய்யா இலை இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. சூப்பராக சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலில் இருக்குது, நல்லாவும் இருக்குது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் நம்ம வீட்டிலையே அந்த சுகர் டெஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி குளுக்கோமீட்டர் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
அத்தைக்காக அமேசானில் அகாரோவோட பிளட் குளுக்கோஸ் மானிட்டரி சிஸ்டம் வாங்கியிருக்கேன். இது டயாபெட்டிஸ் பேஷண்ட் இருக்கிற ஒவ்வொரு வீட்லேயுமே ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே சுகர் லெவலை சுலபமாக செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் எவ்வளோதான் அட்வான்ஸ் எலக்ட்ரிக்கல் டிவைஸ் வந்தாலுமே டாக்டர் கன்சல்டேஷன் ரொம்ப முக்கியம். இந்த ஒரு கேரிங் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது ஈஸியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது லான்செட் நீடில் 50 கொடுத்துருக்காங்க.
இது கூடவே டெஸ்ட் இப்போ 50 இருக்குது. இது lancing device. இது குளுக்கோமீட்டர். இதை ஆன் பண்ணுறதுக்கு காயின் சைஸுக்கு ஒரு battery யும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம குளுக்கோமீட்டரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குளுக்கோமீட்டர் பேக் சைடில் இந்த மாதிரி கீழ் நோக்கி ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். அதில் இந்த காயின் சைஸ் உள்ள battery யை லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், லாக் ஆகிடும். திரும்பவும் அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். battery யை போட்டதுமே ஆன் ஆகிடும். இப்போ உள்ள இயரை செட் பண்ணணும். எஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், நம்பர் ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இது 2025 இல்லையா, அதை செட் பண்ணி விட்டுட்டு அதே போல் இப்போ உள்ள மந்த்து, டேட்டு, டைமு எல்லாமே அதுலேயே ஷோ ஆகும். நம்ம கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி lancet நீடில் ஒன்று எடுத்து இந்த lancing device கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் டப்புன்னு ஒரு சவுண்ட் வரும். அப்போ கரெக்டாக செட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ lancet needle மேலே ஒரு குட்டியாக கேப் மாதிரி இருக்கும். அதை திருகுனா போதும், ஈஸியாக கையில் வந்துடும். அதை எடுத்து தூரம் போட்டுட்டு அடுத்து இந்த lancing டிவைஸில் கேப் இருக்குல்ல, அதை லாக் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த ஸ்ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கும். அதில் கரெக்டாக ஆரோ மார்க் இருக்கிற பக்கம் தான் நம்ம குளுக்கோமீட்டரில் ஃபிட் பண்ணணும். ஸ்ட்ரிப்பை இன்செர்ட் பண்ணும்போது குளுக்கோமீட்டரில் இருக்கிற கோடும் குளுக்கோமீட்டர் டப்பாவில் இருக்கிற கோடும் ஒன்றா காட்டணும். அப்போ தான் குளுக்கோஸ் லெவல் நமக்கு கரெக்டாக காட்டும். இந்த lancing டிவைஸில் கண்ட்ரோல் அண்ட் ரிலீஸ் பட்டன் இருக்குது. ப்ரெஷர் பாயிண்ட் 1 to 5 வரைக்கும் இருக்குது. இந்த பாயிண்ட் எவ்வளோ ப்ரெஷரில் நீடில் ப்ரெஸ் பண்ணால் பிளட் வருமோ அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் யாருக்கு செக் பண்ண போகிறோமோ அவங்க கையை நல்லா காட்டன் வச்சு தொடச்சி விட்டுட்டு டிவைஸை ப்ரெஸ் பண்ணால் போதும், டக்குன்னு பிளட் வந்துடும். பிளட் வரும்போது கரெக்டாக இந்த ஸ்ட்ரிப்பை வச்சா போதும், கரெக்டாக பிளட்ல உள்ள குளுக்கோஸ் லெவல் காட்ட ஆரம்பிச்சிரும். அத்தைக்கு இப்போ சுகர் லெவலு 118 இருக்குது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஓரளவு சுகர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு மறுபடியும் அதே போல் அந்த டப்பாவில் உள்ள கோடும் குளுக்கோமீட்டரில் உள்ள கோடும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அந்த ஸ்ட்ரிப்பை பிளட்ல காட்டினா போதும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ சுகர் இருக்குன்னு வந்துடும். அத்தைக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் 174 இருக்கு. ஈஸியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரியுற மாதிரி மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் அகாரோட பிளட் குளுக்கோஸ் மானிட்டரி சிஸ்டம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணுற, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க.
உங்கள் ட்ரெஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? கிளம்புறதுலாம் எடுக்கவே முடியல. ஆளுக்கு பரபரப்பாக எல்லோரும் ரெடியானோம். ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிட்டோம். எல்லாருமே சுடியில் தான் போகிறோம். அங்கே போய் ஈவினிங் போல் தான் காது குத்து. காலையிலேயே மொட்டை அடிச்சிட்டாங்க. காது குத்துறதுக்கு தான் கரெக்ட் டைமுக்கு நாங்கள் போகிறோம். அங்கே போய் சாரீலாம் மாற்றிக்கலாம். இங்கேயே மாற்றிட்டு போனோன்னா சரி வராது. காவியாவுக்கு கையை உள்ளே விட்டுது பாருங்க, ஏறவே இல்லை. அது காரில் போகும்போதே பிரித்து விட்டுக்கிட்டே போகணும். இப்போ தானே இது பண்ணணும். போங்க போங்க.
நாங்கள் அந்த காரில் ஏறிட்டுமா?
அவ்வளோதான். ரெண்டு கார், அங்கே வெளில ஒரு கார் நிற்கிது, இதில் ஒரு காரில் போகிறோம். வேனில் தான் போகலான்னு பார்த்தோம். வேனு ரொம்ப பெருசாக ஆள் அலசலாக தெரியும், அதனால காரில் ஏறிட்டோம். நான் சுகுணா எல்லாருமே வந்து இந்த காரில். புள்ள குட்டிங்க எல்லாம் இங்கே 2-3 பேர் உட்காந்துருக்காங்க, எதுக்கு 2 பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் இந்த காரில் தான் போகிறோம். அங்கே வந்து அண்ணி, அத்தை, அண்ணன் எல்லாரும் அந்த காரில் வராங்க.
ஏன் தம்பி அந்த செருப்பு
செப்பமாங்க இந்த அந்த பையில பாரு, அதில் இருக்கான்னு.
எப்படி எங்க வேணாலும் ஒரு என் வீட்டுல மாதிரியே இருக்கீங்க.
அப்புறம் என்ன பண்ணுறது, அந்த அம்மா வந்து பட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. நாங்கள் அந்த நேரத்துக்கு வந்து பட்டை எடுக்கிறோம். ஏன்னா பல வருஷமாக மடிச்சு அப்படியே இருக்குது, பல வருஷமாக மடிச்சு அப்படியே இருந்ததா, அதனால பட்டை வர மாட்டேங்குது.
புடவை கட்ட போறாங்க.
அந்த ஹேர் ஸ்டைல் எடுத்துட்டு வந்துருக்கலாங்க. கதவு சாத்து, கதவு சாத்து. இந்த வீட்டில் ஹேர் ஸ்ட்ரைட்னர் கடந்தது, எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், தப்பு பண்ணிட்டேன். எந்த இடத்துல வருது?
இந்த பட்டை தான் கொஞ்சம் மிஸ் ஆகுது.
பியூட்டிஷியன் எங்கே பாப்பா இதெல்லாம் கற்று ப்ளவுஸ் தைக்கிறதுனால இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
பட்டை சரியா வரல, கழுவி கழுவி ஊத்துவீங்க.
இல்லை இல்லை, மடிப்பு இது நல்லா அப்படியே நிற்கும் பாப்பா. இது வந்து கொஞ்சம் ஏய் இது சின்னதாக இருக்கு பாரு, கரெக்டாக வருதா?
இருங்க 1 2
ம், நீங்கள் இழுக்கிற இழுல இங்கே பிடுங்கிட்டு வந்துடும். இப்படி வச்சுக்கேன். ஆ, இப்போ இது பிடி. யாரா லேடிஸ் ட்ரெஸ் மாற்றும் போது, டேய் லேடிஸ் ட்ரெஸ் தானே மாற்றுறாங்க. ம்,
கரெக்டா இருக்கு. ரொம்ப பரவாயில்ல.
கரெக்டாக வருதா? ஆ, அப்போ இந்த இடத்துல குத்தவா?
இந்த இடத்துல சரி பண்ண, அதை தான் நானும் ரொம்ப நாளே சொல்றேன்.
தோருக்கு இந்த இடத்துல தான் குத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ம், அது புது புடவை எடுத்தோம்ல 3 பேரும், ஜாக்கெட் வந்து எனக்கு மட்டும் நல்லா தைக்கல.
இருங்க, பட்டை இழுத்துக்கிறேன், இது பண்ணுங்க.
ம், ஊ குத்திரவா?
இருங்க இருங்க.
பாப்பா வர்றதுனால கொஞ்சம் கவலையாக இருந்தாலும் ஒரு விதத்தில் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா மண்டபத்தில் தான் நம்ம இருக்கோம். வீட்டுக்கு வர சொன்னாங்க. இந்த புள்ள குட்டிங்கெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனால் சரி வராதுன்னு.
இங்க அடிக்குது, இங்க கரெக்டா இருக்கு. இங்கே தான் இதாகுது.
எந்த இடத்துல அடிக்குது?
இந்த இடத்துல தான் இதா இருக்கு. இந்த இடத்துல
வரேன் இரு, அப்படியே பிடிச்சி இங்கே ஊக்கு ஊத்திடவா?
இப்ப அதை நான் புடிச்சுக்கிறேன். நீங்க இது சரி பண்ணுங்க. வீட்லயே எடுத்துருக்கணும்.
எங்கம்மா எனக்கு கிளம்புறதுக்கு நேரம் கொடுக்குறீங்க
இருங்க.
தானே?
எது
நான் விட்டுட்டேன். நீ இங்கே நீ நல்லா புடி. அண்ணி வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண போயிருக்காங்க.
இதுதான் பெருசாகுது. திருப்பி எடுங்க பசங்க.
இதுக்கப்புறம் அங்கே நின்னெல்லாம் பேசவே முடியல. மண்டபம் ஃபுல்லாக பாட்டு போட்டு விட்டுட்டு நல்லா கும்கு கும்குன்னு ஜாலியாக இருந்துச்சு. நம்மளுக்கு பேசுனாலும் அங்கே காதுலேயே விழாது. அக்கம் பக்கத்தில் பேசும்போது சுத்தமாக விழ மாட்டேன்ட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். அங்கே போய் ஒரு 1 ஹவரில் மண்டபத்தில் தான் இருந்தோம். வீட்டுக்கு வர சொன்னாங்க. வீட்டுக்கெல்லாம் போகல, அங்கே கிளம்புறதுக்கே லேட் ஆகிட்டுன்ட்டு மண்டபத்திலே நின்றுட்டோம்.
நாத்தனார் லிஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. புதுசாக வந்திருக்க 3 பேருமே என் ஹஸ்பண்டுக்கு சித்தி மகள்களாக வேணும். என் மாமனார் வழியில் ரொம்ப நெருங்கிய சொந்தம். நாத்தனார்னா எல்லாருமே எனக்கு ஒன்று தான். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. ஒன்றை வச்சுட்டே எங்களால் சமாளிக்க முடியலைக்கா, நீ இத்தனையை வச்சுக்கிட்டு எப்படி சமாளிப்பேன்னு. ஒன்றும் இல்லை, சிம்பிளான மேட்ரு. நான் அதிகமாக யோசிக்க மாட்டேன். ரொம்ப நம்ம கற்பனையில் புகுந்தாதான் நமக்குன்னு ஒன்று வேணும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். அந்த எண்ணங்கிறதே எனக்கு சுத்தமாக கிடையாது. எல்லாருமே ஒன்று தான். எல்லாத்தையுமே ரொம்ப ஜாலியாக இருப்பேன். ஒரு இடத்துக்குள்ளே பூந்துட்டோம்னா எல்லாரையும் கலகலன்னு வச்சுப்பேன். மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டேன், அவ்வளோதான். அதனால செய்யணும், அதை அவ்வளோ செய்யணும், இவ்வளோ செய்யணும் அப்படிங்கிற பாகுபாடே நமக்கு கிடையாது. சில பேர் சொல்லலாம், உனக்கு என்னம்மா நீ செய்யலாம் அப்படின்னா, அதை செய்யறதுக்கும் இறைவன் நல்லபடியான மனசை கொடுக்கணும்ல, அது ஏதோ கொடுத்துருக்காரு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். ஃபர்ஸ்ட் அந்த பிங்க் கலர் சாரீ கேட்டிருந்தாங்களா, அவங்க தான் ஃபர்ஸ்ட் பொண்ணு. ரெண்டாவது வந்து ரெட் கலர் பிளவுஸ், மூணாவது அந்த ஃபங்க்ஷன் பாப்பாவோட அம்மா, அவங்க தான் ஸ்டேஜில் நிற்கிறாங்க. நாங்கள் எல்லாம் கிளம்பி வரும்போதே அந்த மானூத்து சந்தையிலன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதை போட்டு விட்டாங்க. ரொம்ப ஒரு எமோஷனல் மூமெண்ட்டாக இருந்தது. அந்த சந்தோஷமான தருணத்தில் நம்ம ஸ்ட்ரைட்டாக பேசும்போது வார்த்தைகள் அது வேற மாதிரி தெரியும். நான் வீடியோ பார்த்துட்டு உட்காந்துட்டு பேக் வாய்ஸ் கொடுக்கறதுனால அது வந்து சில வார்த்தைகள் முரண்பாடாக தெரியலாம். அதனால ஏதாவது எஸ்க பஸ்கா பேசியிருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மன்னிச்சும் விடுங்கள். இங்கே உள்ள 6 அக்கா தங்கச்சிக்குமே என் கணவர் வந்து ஒரு நல்ல அண்ணன் தம்பி, யாருமே எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அன்று முதல் இன்று வரை எப்போதுமே ஒரே மாதிரி தான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்களா, அதே போலதான் நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. உண்மையா அண்ணன் தம்பி யாருமே இல்லாத இடத்துல கடவுள் நம்மள போய் அங்க நிக்க வச்சிருக்காருன்னா அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுதான் புண்ணியம். அது யாருக்கு புண்ணியம்? நம்ம பெத்த பிள்ளைங்க தள்ள தான் அது தாங்கும். நேத்து ஒரு கமெண்ட் பார்த்தேன், நம்ம தான் வரிஞ்சு கட்டிட்டு எல்லாத்தையும் செய்யறோம், ஆனா அவங்களாம் நமக்கு செய்யவே மாட்டாங்க, போகவே மாட்டாங்கன்னு. நான் உங்க மேலேயும் எந்த குறையுமே சொல்ல மாட்டேன். ஒரு பொண்ணுக்கு அண்ணன் தம்பி அப்படிங்கிறது தாய் தந்தை இருக்கிற இடத்த நிரப்புறதுக்கு சமம். நம்ம கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். நல்லதோ கெட்டதோ அது நம்மளுக்கு வந்து கண்டிப்பா அது சேரும்.
வாங்கிட்டு போன ட்ரெஸ்ஸு, தோடு, மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு கொடுத்துட்டோம். அந்த ட்ரெஸ்ஸு நாங்கள் பத்தாதுன்னே நினச்சிட்டு இருந்தோம். பசங்களை பார்த்துமே வருஷ கணக்காக ஆகுது, அதனால வளர்ந்துட்டாங்களா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது. குத்து மதிப்பாக எடுத்தோம். கரெக்டாக வந்து ட்ரெஸ்ஸு சூப்பராக மேட்ச் ஆகிட்டு ரெண்டு பேருக்குமே கரெக்டான அளவு. அப்புறம் மாலைலாம் மாமன்காரவங்களுக்கு போட்டு, நாங்களும் மாலையை அந்த பொண்ணு குட்டிங்களுக்கெல்லாம் போட்டு அழகாக காது குத்த ரெடி ஆகிட்டோம். ரெண்டு பேருக்கும் காது குத்துறதுனா என்னன்னே தெரியாது போல இருக்கு. அது வரைக்குமே நல்லா சிரிச்சுக்கிட்டு மொட்டையில் சந்தனத்தெல்லாம் பூசிக்கிட்டு நல்லா தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பத்தர் வந்திருக்காங்க பாருங்க, அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஜர்க் வாங்கிட்டுன்னு நினைக்கிறேன். ஃபங்க்ஷன் வீட்டெல்லாம் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. அப்படியே நில்லுங்க நில்லுங்கன்ட்டு 7 மணி நேரம் நிற்க வச்சதுன்னா நம்ம ஸ்மைலி எப்படி எங்கே போகுதுன்னே தெரியாது. ஆனால் ஃபோட்டோவை பார்க்கும்போது கொடூர குரங்கு மாதிரியே இருக்கும். ஃபர்ஸ்ட் பெரிய பாப்பாவை தான் உட்கார வைக்கணும்ட்டு பெரிய பாப்பாவை மாமன் மடியில் உட்கார வச்சாச்சு. நம்ம தோடு எடுத்துகிட்டு போனோம் இல்லையா, அந்த வந்து அந்த முள் மாதிரி இருந்துச்சு, அதில் கோத்து அதில் குத்துறதுக்குள்ளே சின்ன காது தான். ஆனால் அவருக்கு கை நடுக்கிற நடுக்கலையே ஒன்றும் புரியல. கூட்டமாக வேற சுற்றி நின்றுக்கிட்டோமா, அவங்களுக்கு ஒன்றும் சொல்லிக்க முடியல. ஏம்மா நவருங்கம்மா நவருங்கம்மான்ட்டு எங்கேயோ குத்துனாரு. ஆனால் பாப்பா பாவம் பாடாப்பட்டுட்டு நமக்கு வந்து வாழைப்பழம் வாயில வச்சு அழுத்துற வேலையை கொடுத்துருந்தாங்க. அதை வச்சா இருந்தாலும் அவள் வாமிட் எடுக்கிற மாதிரி வந்துட்டா. நல்ல விளையாடா சாமி, ஒரு காது முடிஞ்சிட்டு இன்னொரு காது தானே ஈஸியாக முடிஞ்சிருன்னு பார்த்தா இன்னொரு தோல்ல அந்த ஊசியை கோக்கிறதுக்குள்ள
அவர் இங்கே விட்றாரு அங்கே விட்றாரு, அது கிடக்கு கொடுங்க நானே கோத்து தந்துடுறேன்னா அப்புறம் தோடை வாங்கி அந்த முள்ளை மாட்டி வச்சு கொடுத்தேன். அதுவுமே லைட்டாக அப்படி வளைஞ்சா மாதிரி போயிடுச்சு. அந்த பாப்பா அதுக்கப்புறம் போதும் நான் ஒத்த காலிலே நிற்கிறேன் என்னை விட்டுருங்கன்ட்டு கத்த ஆரம்பிச்சுட்டா. அச்சோ இருமா அப்படிலாம் ஓடக்கூடாது தெய்வ குத்தமாயிடுன்னு இன்னொரு காரியம் வச்சு நறுக்குன்னு குத்திட்டு, இது வந்து சின்ன பாப்பா அவளுக்கு குத்துற வரைக்குமே கம்முன்னு தான் இருந்தா. இவ்வளோ உட்கார வச்ச நாளைக்கு அவ்வளோ ஒரு கத்த ஆரம்பிச்சுட்டா. முன்னாடி காது குத்துறவங்கள உதச்சி அந்தாண்டியே தள்ளிட்டா போல இருக்கு. காலு ரெண்டுத்தையும் சீச்ச சீச்சில் அவரு ஓரமாக வந்து ஒதுங்கி உட்காந்துட்டாரு. அப்புறமா காலை கிளெல்லாம் பிடிச்சி ஏதோ காது நல்லபடியாக குத்தி முடிச்சிட்டோம். இது வந்து இந்த மொட்டை அடிச்ச பாப்பாங்களோட பாட்டி, அதாவது என் ஹஸ்பண்டுக்கு சித்தியா வேணும், வச்சு கொடுக்கும்போது நம்மளையும் சேர்த்து தொட்டு கொடுங்கம்மா அப்படின்னாங்க. அதனால சம்மந்தியும் சம்மந்தியும் வச்சு கொடுக்கும்போது நாங்கள் தொட்டு கொடுத்தோம். அண்ணியெல்லாம் கூப்பிட்டோம், அண்ணி நீங்கள் வச்சு கொடுங்க அப்படின்ட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டாங்க. கடைசியில் செயினையும் இவங்கள விட்டு தான் போட சொன்னாங்க. நம்ம செயின்லாம் எடுக்கல, அது வந்து அவங்க பாட்டி எடுத்த செயின். நான் எடுத்தா என்ன நீ எடுத்தா என்ன, நீ தான் போட்டு விடணும் அப்படின்ட்டு போட்டு விட சொல்லிட்டாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு பூ பழம் எல்லாமே அண்ணி வச்சு கொடுத்துட்டாங்க. அங்கேயே இருக்கும் போதே மணி 9 9:30 போல ஆயிடுச்சு. காலையில பசங்களுக்கு ஸ்கூலுங்கிறதுனால நேரத்தோட போகணுன்ட்டு கரெக்டாக 9:30 மணி இருக்கும் நாங்கள் கிளம்பும் போது. அங்கே வந்து சாப்பாடு வந்து பிரியாணி போட்டாங்க. நாங்கள் வரும்போதே சாப்பிட்டு வந்ததுனால வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு ரெண்டாக கொறிச்சு தள்ளிட்டு வந்துட்டோம். அதுவும் பகல் நேரமாக இருந்தால் கூட தைரியமாக சாப்பிடலாம், ஓடி ஆடி வர்றதுக்குள்ளே செரிச்சிருன்ட்டு 9 9:30க்கெல்லாம் பிரியாணிங்கும் போது சத்தியமாக முடியாதுன்ட்டு ஓரளவு சாப்பிட்டு பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
நகை பாக்ஸ், வைரம் வைடூரியம் எல்லாம் இருக்குது. அவ்வளோதான், பாக்கியெல்லாம் இதில் ஒன்றும் கிடையாது. நானும் இந்த பையை தூக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன் பாருங்க. ஃப்ரீயாக இருக்குது. ஹேண்ட்பேக்கை விட இந்த மாதிரி வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக கையை விட்டு டபக்கடி டபக்கடின்னு எடுக்க முடியுது. ஹேண்ட்பேக் எடுத்து என்னது வந்து சொல்லலை.
ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? திடீர்னு வந்துட்டானு.
நாங்கள் இப்போ தான் வந்தோம். மணி கரெக்டாக 10:15ங்க.
பத்தா.
10:15க்கு வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு மணி நாங்கள் வீடியோ எடுக்கும்போது மணி 11. என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் வந்து மேக்ஸிமம் வந்து நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருப்பேன். என்னால் அங்கே பேசவே முடியல. சவுண்டு வந்து அந்த பில்டிங்கே வந்து அதிர்ற மாதிரி அவ்வளோ ஒரு சவுண்டு. சுத்தமாக எங்களுக்கு பேசுகிற என்னை எதுக்கு எதுக்கு பேசிக்கிறவங்களுக்கே அது கேட்கவே இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து அங்கே ஃபங்க்ஷன் மூடில் இருக்கிறவங்கள போய் சவுண்டை கம்மி பண்ணுங்க, நாங்கள் வீடியோ எடுக்கணும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நல்லா போனதுக்கு சிறப்பாக சந்தோஷமாக எல்லாரையும் பார்த்துட்டு இந்த அளவுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் தான் ஃபேமிலியாக மொத்தம் சேர்ந்து பார்த்து சிரித்து பேசிக்கிறது. எப்போதும் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா போய் பேசுவோம். எல்லாருமே பார்த்தீங்களா எத்தனை நாத்தனார்னு இருந்தவங்க எல்லாருமே எனக்கு நாத்தனார் தான். குட்டி நாத்தரை வந்து குட்டி சாத்தான் மாதிரி கூடயே வச்சுருக்கேன். பாக்கி பெரிய நாத்தனார் எல்லாம் சுற்றி இருக்காங்க. ஃபங்க்ஷன் டைமில் தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்துப்போம். என்னென்ன தள்ளி வச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல. சுகுணாவுக்கும் அன்னிக்கும் 2 பேகு போயிடுச்சு. நம்மளுக்கு வந்து மாமன் வீடு இல்லையா, அதனால வந்து ஒரு கட்டை பை ஃபுல்லாக வந்துருச்சு. அதாவது இந்த இந்த என்னது ரிட்டன் பேக்லலாம் போடுவாங்க அதிகபட்சம் கிராமத்து சைடு, சிட்டி சைடுலுமே இந்த மாதிரி தான். சாக்லேட்டு இந்த மாதிரி ஜீனி பேரிச்சம்பழம் அந்த மாதிரிலாம் ரிட்டன் கிஃப்ட்டு, ஒரு மஞ்சப்பை அந்த மாதிரிலாம் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டை நாங்கள் பார்த்ததே கிடையாது. பெரிய மஞ்சப்பையில் இல்லை இந்த அளவுக்கு. 1/4 கிலோவாங்க, அரை கிலோவா?
1 கிலோ.
1/4 கிலோவா?
1/4 கிலோ அளவுக்கு எல்லா பையிலையுமே, எல்லார் பையிலையுமே இந்த 1/4 கிலோ அளவுக்கு ஜீனி போட்டு கொடுத்துருக்காங்க. நானும் நம்மளுக்கு மட்டும்தான் நான் பார்க்குறேன், வாங்கிட்டு வந்த 3-4 குட்டி பையிலையுமே 1/4 கிலோ அளவுக்கு ஜீனி. அந்த அளவுக்குலாம் போட்டால் இங்கே பாருங்க, ஏதோ ஒன்று, இல்லை ஏதோ ஒன்று.
மடியில ஒண்ணு.
எங்கள் வீட்டுக்கே ஒரு 1 கிலோ நாங்கள் சேர்த்துட்டோம். இதுலேயே 3/4 கிலோ இருக்கா. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு நாத்தனார் இருந்தாங்க. அவங்க வந்து ப்ரௌனி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. வீட்லேயே ஹோம்மேடாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸு, சுகுணாவுக்கு, அன்னிக்கு, எல்லாருக்குமே நாங்கள் ஒரு பாக்ஸ் எடுத்துட்டோம். அதுலேயே குட்டி பாக்ஸும் ஒன்று இருந்துச்சா, அது வந்து நாங்கள் காலி பண்ணிட்டோம். வந்தோடனே சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு அதை தின்னுட்டோம். ஏங்க வாங்கிட்டு போன பழம் எல்லாம் அதில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, ஐயோ அம்மா, எல்லாம் என்னடா பெரிய வெயிட்டாக இருக்குன்னு
எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டு
இங்க பாருங்க,
பார்த்தா உள்ள யார் அது வந்துட்டோன்னு சொல்லுங்க, அவங்களாதான் இருப்பாங்க.
சொல்லுதியா? நான் 10:30 வந்துட்டேன்.
ஏய் கொய்யாப்பழம்
நாங்க வந்து உட்காந்து கிடந்த மாதிரி.
கொய்யா பழமா?
ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க, போயிட்டீங்களா வீட்டுக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, டிராகன் ஃப்ரூட்டு,
தர்பூசணி இருக்கு.
தர்பூசணி, ஒரு குட்டி தர்பூசணி, டிராகன் ஃப்ரூட்டு, அப்புறம் வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாமே. ஒரு 4-5 நாளைக்கு பிள்ளை குட்டிங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமில்லை. அதோட இந்த முறுக்கும் சோமாசம் வந்தது தான் பெரிய ஆனந்தமே.
தண்ணியே பத்தல.
இல்லை இல்லை வேணாம், நான் காலையில் சாப்பிட்டுக்கலாம்.
ஏன் நான் சாப்பிட்டே இல்லை.
ஒண்ணு குடு.
வேணாம், இந்த நைட் நேரமாக இருக்கிறத. எங்கள் அத்தையை பாருங்க, ஒன்று கூட 11 மணிக்கு சோமாசு கேட்குறாங்க.
சரி, முறுக்கு கொடு.
வேணாண்டப்பா, காலையில் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான்ப்பா.
நைட்டு வேண்டாம். பத்தியா இல்லையா?
வேணாண்டாப்பாங்கிறது அது ஒரு பாசமான முறையில் சொல்றது. என்னைக்கு நான் உங்களை அந்த மாதிரி கூப்பிட்டுருக்கேன் சொல்லுங்க?
எங்க அம்மா அப்படிதான் என்ன எப்பயும் கூப்பிடுவாங்க.
எப்படி அம்மா கூப்பிடுற, அம்மா ஸ்தானத்துல இருந்தா நான் கூப்பிட்டேன். அப்படிலாம் நீங்க
பேச மாட்டேன்.
நீ கூப்பிட்ட வேற.
ஐயோ ஐயோ சரி விடுங்க, சரி வேணாண்டா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சரி அவ்வளோதான் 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 அவ்வளோ. இதுக்கு என்னது, ஐயோ இல்லை என்ன சொல்ல வந்தேன், ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கொண்டு போடுவேன் அவ்வளோ.
அவ்வளவுதான்ப்பா.
அந்த இல்லை ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு சிறப்பாக அங்கே அட்டன் பண்ணிட்டு எல்லாரு கூடயும் ஜாலியாக சந்தோஷமாக இருந்துட்டு வந்தாச்சு. யார் யார் என்னென்ன உறவு வேணும்னு நான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அது நேரடியாக பேச முடிஞ்சிருந்தா இன்னுமே உங்களுக்கு சந்தோஷமாக ஜாலியாக ஒரு கலகலப்பாக இருந்திருக்கும். ஆனால் அங்கே போட்ட பாட்டில் நம்ம வீடியோவே போடவே முடிஞ்சிருக்காது, ஒரிஜினல் சவுண்ட்லாம் வச்சுருந்தா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அதாவது வந்து சில பல கமெண்ட்டுகள் வந்து நீங்கள் என் மேலே உள்ள அக்கறையில் தான் சொல்கிறீங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க, சொந்த நாத்தனாருக்கு பண்ணலாம், இவங்களுக்கெல்லாம் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சில பல கமெண்ட்டுகள் வந்தது. அதை வந்து அவங்க நான் நேரில் போனேன் இல்லையா, அதை சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த பாப்பாவே அழுதுட்டா.
அண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, உங்களெல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா 4 பொண்ணுங்க, 4 பேர் நாத்தனார் அங்கே உள்ளவங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே பசங்க எல்லாமே இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம தாங்கிறதுனால வேற யாரும் அவங்க வீட்டில் அண்ணன் தம்பி யாராவது இருந்தால் அவங்க செய்வாங்க. இல்லாதது அப்படிங்கிறதுனால சொந்தத்தில் நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். அதனால நம்ம தான் செஞ்சாகணும். விருப்பப்பட்டா மனசார செஞ்சுட்டு போயிடலாம். விருப்பம் இல்லை அப்படின்னா போய் ஒரு நல்ல சொல்ல சொல்லிட்டு வந்துடலாம். அதனால வந்து மனசில் ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு வெளித்தோட்டத்தில் காமிக்கிறது ரொம்ப தப்பானது. நாங்கள் மனநிறைவாக சந்தோஷமாக எங்களால் முடிஞ்சது சின்ன கடுகாக இருந்தாலும் மன திருப்தியாக போய் அவங்களுக்கு செஞ்சுட்டு வந்துட்டோம். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான பிளாக்ல பார்க்கலாம். டாட்டா. அவ்வளோதான். நல்லா தானே சொன்னேன்? ஐயோ, அழைச்சே. மூடு. பொண்ணு பண்ணுவாங்க ஐயா, எடுத்து வை.
முறுக்கு ஒரு பிடிச்சின்னு சொல்லிட்டு சோமாசை போட்டு.
என்ன முறுக்கு? அத்தை மணி 11 ஆகுது. முறுக்குலாம் சாப்பிடாதீங்க.
ஐயோ, 12 மணி வரைக்கும் ஒரு 2 மணி வரைக்கும் முடிச்சிட்டு பணம் இல்லையா?
சரி
2 மணி வரைக்கும் ஏன்
வேணாம்.
சரி, வா, ஆப்பிள் கொடு, ஆப்பிள் அது கொடு, வயிற்று பசிக்குது வேற.
முழிக்கிறாங்க? என்ன சிவராத்திரியா 2 மணி வரைக்கும்? அது இது பிள்ளைங்க சாப்பிடும் முறுக்கு.
எத்தனை செய்ய போறான்? ஒன்று கொடு.
என்ன?
மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை பார்த்துக்கோங்க. 12 மணிக்கு வந்து மொமங்காரனுக்கு முறுக்கு தரணுமா சோமாசு தரணுமா? போங்க. என்ன வேணும்? ஆப்பிள் தானே? ஆப்பிள் தானே வேணும்?
அது செரிக்காது.
ஆப்பிள் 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 செரிக்காதான், முறுக்கும் சோமாசும் செரிக்குவான். காயா வா.
சின்னோண்டு ஒரு பழம் இருக்கு, பச்சையா, அதை எடுத்து கொடுக்க.
இதா இந்த சின்ன பழம்லாம் உங்களுக்கு பிடிக்காது காவி. இதை போய் எங்கேயாவது எலி கூட தேடி கண்டுபிடிக்க கூடாது அந்த அளவுக்கு.
சும்மா வச்சாலே கிடைக்க மாட்டேங்கிறீங்க.
சும்மா வச்சாலே கண்டுபிடிக்க முடியாது.
அது உண்மைதான். காவியா எங்க வச்சாலும் தேடவே முடியாது, எலி குட்டி தான் கண்டுபிடிக்கும்.
மேலே போய் போ.
உண்மையாதான். காவியா எங்க வச்சாலும் அதை தேடி கண்டே பிடிக்க முடியாது. எங்கேயாவது காவியாவா வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே எடுக்க சொல்லி தான் நாங்கள் அதை கண்டுபிடிப்போம்.
ஆனா வச்சேன்.
அதனால எலிக்குட்டி அது பேரு, குட்டி எலிக்குட்டி.